ஆத்மா வணக்கம் சாமி. அன்பே சிவம், மனமே குரு. இது எம் குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகளுக்கு சமர்ப்பணம். இப்போ நம்ம வந்து Siva Suthra சேனல்ல வந்து நிறைய வீடியோ போட்டுட்டு இருக்கோம். ஸோ பெரும்பாலும் நீங்க கே- போடுற கமெண்ட்ஸு, நீங்க போடுற கேள்விகளுக்கெல்லாம் வந்து நாங்கள் வந்து பதில் அளிச்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ இப்போ வந்து ஏன் இந்த மாதிரி பதில் அளிக்கிறீங்கன்ட்டு நீங்க கேட்கலாம். ஏன்னா எம் குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகள் சொன்ன மாதிரி முதல்ல உங்களுக்குள்ள இருக்கிற சந்தேகங்கள் வெளில வந்தாதான் உங்களுக்கு அந்த தெளிவுன்றது வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். இப்போ ஒரு மேக்ஸ் வந்து ஒரு ஃபார்முலா போட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பா போட்டுக்கிட்டே இருக்கும். நடுவில் எங்கேயாவது உங்களுக்கு சந்தேகம் வந்துச்சுன்னா உங்களால் அடுத்த ஸ்டெப்புக்கு போக முடியுமா? கண்டிப்பா போக முடியாது இல்லையா? ஸோ அதை வந்து தெளிவு ஆக்கணும்னா எப்படி ஆக்குறது? அப்போ அந்த ஸ்டெப்ல வந்து உங்களுக்கு என்ன சந்தேகம் இருக்கோ அது கிளியர் ஆச்சுன்னா தான் உங்களால் அடுத்த ஸ்டெப்பு போட முடியும். இல்லைன்னா கணக்கு ஃபுல்லாக தப்பா போயிடும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் வந்து நான் என்ன சொல்றேன்னா, உங்களுக்கு இருக்கிற சந்தேகங்கள் இல்லை கேள்விகள் எதுவாக இருந்தாலும் வந்து இங்கே வந்து கமெண்ட்ஸ்ல போடுங்க. நாங்கள் அதை பார்த்துட்டு கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி வீடியோக்களாக எடுத்து போடுறோம். இல்லை எங்களை தொடர்பு கொண்டு பேசணும் அது மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா எங்கள் நம்பர் இருக்கு. நீங்கள் வந்து கட்டாயம் தொடர்பு கொண்டு எங்ககிட்ட பேசலாம். இங்கே வந்து நம்ம Siva Suthra வந்து தியான பயிற்சி சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ விருப்பம் இருக்கிறவங்க எங்களை காண்டாக்ட் பண்ணிட்டு நேர்லேயும் வந்து கற்றுக்கலாம். இல்லை நேரில் கற்றுக்க முடியல, இல்லை எங்களுக்கு வந்து ஃபோனில் வந்து உங்ககிட்ட பேசணும்னு சொன்னீங்கன்னா எங்களுக்கு மாதிரி தாராளமாக கால் பண்ணுங்கள். ஸோ நாங்கள் கட்டாயமாக பேசுவோம். ஸோ உங்களுக்கு இருக்கிற டவுட்ஸு, கிளாரிஃபிகேஷன்ஸ் முடிஞ்சிருக்கு வந்து நாங்கள் வந்து கிளியர் பண்ணி கொடுப்போம். இன்னைக்கு வாங்க நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு வந்து நம்ம நண்பர் வந்து ஷர்மிளா ரகுன்றவங்க வந்துட்டு ஒரு அருமையான ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. கேள்வி என்னன்னா, இப்போ இந்த ஆன்மீக பாதையில இருக்கிறவங்க உலக வாழ்க்கையில எப்படி இருக்கணும், ஆன்மீக வாழ்க்கையில எப்படி இருக்கணும் என்று சொல்லி கேட்டிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப அழகான ஒரு கேள்வி. ஏன்னா இப்ப வந்து நம்ம வந்து பெரும்பாலும் என்ன ஆயிடுதுன்னா, நான் போயிட்டு ஒரு இடத்துல அந்த தீட்சையோ இல்லை உபதேசமோ வாங்கிக்கினா நான் வந்து என்ன நினைச்சிடுறேன், நான் வந்து ஒரு ஆன்மீகவாதி ஆயிட்டேன், உடனே நான் வந்து ஒரு ஞானி ஆயிட்டேன், ஏன்னா வந்து கத்துக்கிட்டேன். வீட்டுல போயிட்டு என்ன சொல்லுவான், இப்படி இருக்கக்கூடாது, அப்படி இருக்கக்கூடாது, இது பண்ணக்கூடாது, அது பண்ணக்கூடாது. ஆக்சுவலா இது எங்க ஐயா வந்து குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமி வந்து நிறைய இடத்துல இதை வந்து சொல்லி சான்றா வந்து சொல்லியிருக்காரு. ஒருத்தர் வந்து உபதேசம் வாங்கிக்கிட்டாராம். வாங்கிட்டு வீட்டுல போயிட்டு நான் இப்படி நான் அப்படி ஒண்ணுமே தலையில தான் படுப்பேன், நான் வந்து ஃபுல்லா வெண்ணெய் ஆடையை தான் போடுவேன், நான் யார்கிட்டயும் பேச மாட்டேன், நான் சைலண்டா இருப்பேன், அப்படி இப்படின்னு இருந்தாராம். ஓகேங்களா? உடனே வந்து அடுத்த பௌர்ணமிக்கு வந்து அவர் ஒய்ஃப் வந்து வந்துட்டாங்களா ஆசிரமத்துக்கு ஐயாவை பார்க்கறதுக்கு. நீங்க என்ன பண்ணி வச்சீங்க, இவர் வந்து பேசவே மாட்டேன்றாரு எங்ககிட்ட. அதே மாதிரிதான் வந்துட்டு ஐயா அடிக்கடி வந்து இன்னொரு உதாரணமும் சொல்லுவாரு. ஒரு பொண்ணு வந்துட்டு ஃபோன் பண்ணி, என்ன பண்ணீங்க எங்க அப்பாவை, எங்க அப்பா வந்து யாருக்கிட்டையுமே பேச மாட்டாரு, எப்போதும் சதா பூஜை ரூம்லயே இருக்காரு, அவர் எங்கேயுமே பேச மாட்டேன்றாருன்னு சொல்லுங்க. ஐயா சொன்னாரா, நீங்க வந்து அடுத்த மாசம் வந்து பௌர்ணமிக்கு அவர் வரும்போது நீங்களும் கூட வாங்க, உங்களுக்கு என்ன இங்க நடக்குதுன்னு தெரியும். அவங்கெல்லாம் கூட வந்தாங்களாம், பார்த்தாங்களாம். அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து புரியவே புரிஞ்சுதான். ஓகேங்களா? ஸோ இது என்னன்னா, நம்மளுக்கு வந்து நம்ம வந்து நம்மளுக்கு நம்மளே வந்து ஒரு கற்பனையை வந்து உருவாக்கிக்கிறோம். நான் வந்து ஆன்மீக பாதையில வந்துட்டேன்னா, முதல்ல நம்ம வந்து ஆன்மீகம்னா என்னதுன்னு தெரிஞ்சுக்கணும். அதை பத்தி நிறைய வீடியோ நான் முன்னாடி போட்டிருக்கேன். பக்தி வேற, ஆன்மீகம் வேற. இதை நான் மறுபடியும் மறுபடியும் சொல்லிடுறேன். ஏன்னா நிறைய பேர் என்ன நினைச்சுக்கிறோம் நம்மளுக்குள்ளன்னா, பக்தி தான் ஆன்மீகம்னு நினைச்சுக்கிறோம். கோயிலுக்கு போறதோ இல்லைன்னா வீட்டுல பூஜை பண்றதோ ஆன்மீகம்னு நினைச்சுக்கிறோம். அது முற்றிலும் தவறு. அது வேற, இது வேற. ஓகேங்களா? பக்தி வேற, ஆன்மீகம் வேற. இப்போ வந்து நம்ம என்ன பேச போறோம்னா ஆன்மீகத்தை பத்தி பேச போறோம். ஸோ மக்களுக்கு சாதாரணமா ஒரு புரிதல் என்னன்னா, இந்த ஆன்மீகம் அந்த தியானமோ ஏதோ ஒரு பயிற்சி எடுத்துக்கிறோம், எங்கேயாவது போறோம், ஆசிரமத்துக்கு போறாங்கன்னா அவங்க உடனே அந்த பெற்றோர்களுக்கோ மனைவிக்கோ பிள்ளைகளுக்கோ என்ன டவுட்னு, ஐயோ இதெல்லாம் கத்துக்கிறாரு, இவர் எங்க சன்னியாசியா போயிட போறாரு, அதுதான் முதல் கேள்வி வரும். கரெக்டுங்களா? உண்மையில பாத்தீங்கன்னா ஆன்மீகம் சந்நியாசம் போனா மட்டும்தான் நீங்க ஆன்மீகவாதி ஆவீங்க இல்லவே. நிறைய மகான்கள் வந்து குடும்பத்துல இருக்கும் போதே வந்து அந்த ஞான நிலையை வந்து அடைஞ்சு, ஓகேங்களா? ஸோ அதனால வந்து ஆன்மீகம்ன்றது வந்து சன்னியாசம் போனா மட்டும்தான் நடக்கும், இல்ல குடும்பத்தை விட்டு விலகி போனா மட்டும்தான் நடக்கும், இல்லைன்னா இந்த வயதுக்கு மேலதான் நடக்கும். இது வந்து காமனா ஒரு இடத்துல இருக்கு. இப்போ வந்து வயசு ஆயிட்ட அப்புறம் நான் ஆன்மீகத்துக்குள்ள என் கடமையெல்லாம் முடிச்சிட்டு என் பசங்களெல்லாம் செட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நான் ஆன்மீகத்துக்குள்ள வரேன் சொல்லுவாங்க. அதையும் வந்து நீங்க கேட்டிருப்பீங்க. இந்த ஆன்மீகத்திற்குள் வருவதற்கு வயது என்ற ஒரு தடை வந்து இல்லவே இல்லை. ஏன் வந்து மக்கள் வந்து அப்போ நான் வந்து வய எல்லா கடமையும் நான் முடிச்சுட்டு கடைசியில வரப்பா இந்த ஆன்மீகத்துக்குள்ள, கடைசியில் உங்க உடம்பையே உங்களால பாத்துக்க முடியாது, நீங்க இன்னும் ஆன்மீகத்துக்குள்ள வர முடியும் உங்களால. பக்தி வேணும்னா பண்ணலாம், நாலு இறைவன் பாடல்களை எடுத்து படிச்சு மனப்பாடம் பண்ணிக்கிட்டு அதை சொல்லிக்கிட்டே உட்காந்துட்டு இருக்கலாமே தவிர்த்து ஆன்மீகத்துக்குள்ள வயதானதுக்கு பிறகு வர்றது கொஞ்சம் கடினமா தான் இருக்கும். கரெக்டுங்களா? வந்தவங்க இருக்காங்க, நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். அது வந்து ரொம்ப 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 கம்மியான அளவுல தான் வந்து வயதான பிறகு, நல்ல வயது முதிர்ந்த பிறகு வர முடியும். அதாவது நான் சொல்றது என்னன்னா, ஐம்பது வயசுல வர்றது அறுபது வயசு சொல்ல, அதுக்கும் மேல வயதாகி வர்றது. ஓகேங்களா? வாங்க இப்போ வந்து தலைப்புக்குள்ள போகலாம். தலைப்புக்குள்ள என்ன சொல்றாங்கன்னா, ஒரு ஆன்மீகவாதி உலக வாழ்க்கையிலும் எப்படி இருக்கணும், ஆன்மீக வாழ்க்கையிலும் எப்படி இருக்கணும். இது ஐயா வந்து எங்க குரு நிறைய சான்று சொல்லியிருப்பாரு. இது ஃபார் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா, தாமரை இலை போல இருக்கணும், அன்ட்டு. ஏன் தாமரை இலை போல இருக்கணும்? தாமரை வந்து ஃபுல்லா தண்ணியில தான் வருது, தண்ணியிலேயே வளருது, எல்லாம். ஆனா தாமரை இலை மேல தண்ணியை ஊத்தி பாருங்க, அது நிக்கவே நிக்காது, கலைஞ்சு ஓடி போயிடும் இல்லையா? அதே மாதிரி ஐயா, எங்க ஐயா என்ன குருஜி என்ன சொல்லுவாருன்னா வந்து, இந்த புழு வந்துட்டு சேத்துல வரும் தெரியுமா புழு, அந்த புழு மாதிரி இருக்கணும். என்னதான் அது சேத்துல இருந்து வெளில வரும்போது வெளில வரும்போது பாத்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷா இருக்கும் அது, அந்த மாதிரி சொல்லுவாரு. சோ இந்த உலக ஆன்மீகம் என்ற ஒரு விஷயத்தை கத்துக்கிட்ட அப்புறம் அதை வந்து நம்ம ஆன்ம முன்னேற்றத்திற்காக நம்ம செலுத்திக்கிட்டு இருக்கும் பொழுது இந்த உலக வாழ்க்கையில எப்படி இருக்கணும்னா, ஒரு கையில வந்து குடும்பத்தை பிடிச்சி, இன்னொரு கையில நீங்க ஆன்மீகத்தை பிடிச்சி, உங்களுடைய பயணம் போய்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? அப்ப என்ன ஆகும்னா, உங்களுக்கு ஒரு கையில குடும்பத்தையும் பிடிச்சிருக்கீங்க, ஒரு கையில வந்து ஆன்மீகத்தையும் பிடிச்சிருக்கீங்க, ரெண்டும் பிடிச்சிக்கிட்டு நீங்க போகும்போது இந்த உங்களுடைய எண்ண தெளிவுன்றது அவ்வளவு கிளாரிட்டியா இருக்கும். அப்ப நீங்க உங்க உலக வாழ்க்கையில எடுக்கிற ஒவ்வொரு முடிவும் அவ்வளவு தெளிவா வந்து உங்களுக்கு இருக்கும். தவறான முடிவுகள் எடுக்கிறதுடைய வாய்ப்புகள் வந்து ரொம்ப கம்மியாக ஆரம்பிக்கும். இல்ல தவறான செயல்களை செய்யற ஆப்ஷன்ஸ் வந்து ரொம்ப உங்களுக்கு வந்து கம்மியா வந்து போக ஆரம்பிக்கும். கரெக்டுங்களா? இது உலக வாழ்க்கை. இப்ப உலக வாழ்க்கையில பெரும்பாலும் என்ன பண்றாங்க, நான் வந்து பார்ட்டி பண்ணணும் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை, நான் ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியா சுத்தணும், பிடிச்ச மாதிரி உணவை சாப்பிடணும், பிடிச்ச மாதிரி இடத்துக்கு போகணும், பிடிச்ச மாதிரி வந்து வாழ்க்கை இருக்கணும், அதுக்கு வந்து எனக்கு வந்து வரவு வந்து அதுக்கேற்ற மாதிரி இருக்கணும், செல்வமா இருந்தாலும் பண வரவு வந்து அதுக்கேற்ற மாதிரி இருக்கணும், அதுக்கேற்ற மாதிரி இல்லையா பிடிச்ச வாகனத்தை வாங்கணும், அதுக்கேற்ற மாதிரி இல்லையா நான் உடனே என்ன பண்ணுவேன், பேங்க்ல போய் லோன் வாங்குறதோ ஏதோ ஒன்று வாங்கி ஒரு கடன் என்ற சுமைக்குள்ள போய் மாட்டிப்போம். அந்த கடன் அடைக்க மறுபடியும் கஷ்டப்பட்டு உழைச்சிக்கிட்டே இருக்கும். வாழ்க்கை இப்படியே வேகமா ஓடும். மரணம் என்ற ஒரு விஷயத்துக்குள்ள நம்ம வந்து போயிடுறோம். கரெக்டுங்களா? இதே நீங்க வந்து ஆன்மீக வாழ்க்கையும் சேர்த்து நடக்கும் பொழுது இது எனக்கு தேவையா, இதனால எனக்கு என்ன பயன் இருக்கு, இல்லை என் குடும்பத்துக்கு என்ன பயன் இருக்கு, அந்த தெளிவு வந்து உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். தேவையற்ற செலவுகளிலோ ஆடம்பரங்களிலோ நீங்க வந்து போய் மாட்ட மாட்டீங்க. ஆன்மீகத்துல இருந்து உலக வாழ்க்கையில வரும். அதே வந்து இந்த ஆன்மீகத்துல இருந்து ஆன்மீக வாழ்க்கை எப்படி போகணும்னு நீங்க என்ன கேட்டீங்கன்னா, அதுதான் ரெண்டாவது கேள்வியா கேட்டிருந்தாங்க இல்லையா? சோ ஆன்மீகம்ன்றது வந்து முதல்ல நீங்க என்னன்னு புரிஞ்சுக்கணும். ஆன்மீகம்ன்றது வந்து அந்த ஆரவாரம் பண்றதோ பக்தி பண்றதோ ஆர்ப்பாட்டம் பண்றதோ கிடையவே கிடையாது. வெளில போயிட்டு இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் எங்கேயாவது கோயிலுக்கு போனோம், நம்ம வந்து பட்டாடையெல்லாம் போட்டுக்கிட்டு இப்போ குடும்பத்தை கூப்பிட்டுக்கிட்டு அப்படியே ஆஹா ஓஹோன்ட்டு நல்ல நகை நட்டுகள் எல்லாம் போட்டுக்கிட்டு ஆடம்பரமா போய் கோயில்ல போய் சாமி இல்லையா? பட் ஆன்மீகம் என்ற ஒரு விஷயம் வந்து இதெல்லாம் பண்றது இல்லவே இல்லை.
ஆன்மீகம் என்றது வந்து உங்க ஆன்மா எங்க இருக்கு? உங்க உடலுக்குள்ள இருக்கு. இந்த உடலுக்குள்ள இருக்கிற ஒரு விஷயத்தை விட்டுட்டு இதை வந்து நம்ம எப்படி வெளியில போய் தேடுறது? வெளில போய் பக்தி பண்ணா அந்த ஆன்மீகம் என்ற ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு கிடைக்குமா? அது கண்டிப்பா அப்படியே பக்தியில போயிடும். கரெக்டுங்களா? சோ உங்க ஆன்ம விழிப்பு இல்ல வந்து நீங்க வந்து ஆன்ம மேல்நிலை அடையணும்னா நீங்க அமைதியான ஒரு இடத்துல எந்த ஒரு தொந்தரவும் இல்லாம யாரையும் தொந்தரவும் பண்ணாம ஒரு அமைதியான ஒரு இடத்துல உங்க குரு உங்களுக்கு எப்படி சொல்லி கொடுத்தாரோ அதை கரெக்டா பின்பற்றி தினமும் கண்டிப்பாக அது ஒரு பயிற்சி மாதிரி செஞ்சுக்கிட்டே வரும். எப்படி நம்ம உடலுக்கு வந்து நம்ம பயிற்சி பண்ணோம், ஒரு நாள் பண்ணிட்டு விட்டுருக்கோமா? இல்ல, அதை டெய்லி பண்ணும்போதுதான் வந்து அந்த ஒர்க் அவுட்டும் உங்களுக்கு மசில்ஸ் வந்து அதுக்கேற்ற மாதிரி பில்ட் ஆகுது இல்லையா? ஸோ அதே மாதிரிதான் இந்த ஆன்மீகம் என்ற ஒரு விஷயம் கூட வந்து ஒரு நாளோ இல்லை ஒரு வாரமோ பத்து நாள்லயோ எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. இதை உங்க வாழ்வியலோட தொடர்ந்து அதை எடுத்துக்கிட்டு போகும்பொழுதுதான் உங்களுக்கு அதுல நல்ல முன்னேற்றம் வந்து தெரிய ஆரம்பிக்கும். ரெண்டாவது விஷயம் என்னன்னா, இப்ப சொன்ன மாதிரி இது வந்து ஆர்ப்பாட்டம் பண்றது இல்லை. இந்த ஆன்மீகத்துக்குள்ள வர்றதுனால உங்களுக்கு என்ன ஒரு பெரிய விஷயம்னா, பற்றற்று பற்றற்றவனை பற்றிக்கொள். ஓகே, அவன் பற்றற்று இருக்கான், நான் வந்து அவனை பிடிக்கணும்னா பற்ற விட்டுடணும். நான் பற்ற விட்டுட்டோம்னா அவன் வந்து எனக்கு காட்சி தர ஆரம்பிச்சிருவான், இல்லைன்னா நான் வந்து அவனை பிடிச்சிடலாம். ஸோ பற்றற்று இருந்து பற்றற்றவனை பற்றிக்கணும், இதுதான் கான்செப்ட். இப்போ நான் வெளி உலகத்துக்கு போய் சுற்றும் பொழுது எனக்கு பற்றுக்கள் அதிகமாகுமே தவிர்த்து பற்றற்று என்னால இருக்க எப்படி இருக்க முடியும்? பற்றற்று என்னால இருக்க முடியாது. அப்போ நான் பற்றற்று இருக்கணும்னா ஒரே வழி, எங்கேயும் போகாம ஒரு தனி அறையில அமைதியா உட்கார்ந்து நான் உள்முகமாக பார்க்கும் பொழுது இல்ல பயணிக்கும் பொழுது அப்போ என் பற்றுக்கள் எனக்கு வெளியில என்ன நடக்குதுன்னே தெரியாது. அப்போ எங்க இந்த பற்று உள்ள வரும்? பற்றுக்கள் என்னை விட்டு விலகும். அப்பதான் பற்றற்று பற்றற்றவனை, அவன் எந்த பற்றுமே இல்லாம அந்த உச்ச நிலையில இருக்கான். கரெக்டுங்களா? அவனை நம்மளால பற்றி கொள்ள முடியும். அவனை பற்றிட்டோம்னா நம்மளும் அந்த உச்ச நிலையில இருப்போம். கரெக்டுங்களா? இதுதான் வந்து ஆன்மீக வாழ்க்கையில நீங்க கடைபிடிக்க வேண்டியது. ரொம்ப முக்கியமான விஷயம் இதுல என்னன்னா, வைராகியம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுதான் வந்து பாடியிருக்காங்க, எத்தொழிலை செய்தாலும் ஏதவத்தை பட்டாலும் முத்தர் மனம் நிற்கும் மோனத்தே.
நீங்க வந்து என்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாலும், எவ்வளவு கஷ்டம் உங்களுக்கு இருந்தாலும், உங்க நோக்கம் எண்ணம் ஃபுல்லா வந்து இருக்கும், ஆன்மீகத்துல தான் இருக்கும், இல்லை நீங்க பண்ற பயிற்சியில தான் இருக்கும். இதே தான் வந்து பட்டினத்தார் வந்துட்டு அந்த உஜினி நாட்டுல போயிட்டு அந்த பிள்ளையார் கோயிலுக்குள்ள உட்காந்து தியானம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. பண்ணும்போது அந்த திருடன் ராணியோடைய முத்துமாலை திருடன் வந்து திருடி ஓடி வந்துட்டு அந்த அரசபையிலேருந்து எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வரவே அதை போற வேகத்துல அந்த பிள்ளையார் கோயில் உள்ள வந்து தூக்கி கருவறையில தூக்கி போட்டு போயிடுவார். தூக்கி போட்டு போகும்போது அது கரெக்டா வந்து பட்டினத்தார் கழுத்துல வந்துடும். கரெக்டுங்களா? இந்த கதை எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அப்போ வந்து அந்த ஊருக்கு அந்த ராஜா அரசபையிலேருந்து வந்தவங்க வந்து அந்த சிப்பாய்களை பார்த்துட்டு, ஐயோ இவன் தான் திருடன் பாரு, மாலையை போட்டு உள்ள ஒளிஞ்சிக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு இவன் தியானத்துல இருக்காரு, ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, இவனை புடிச்சு கொண்டு போய் அரசபையில நிப்பாட்டுவாங்க. அப்ப ராஜா கேட்பாரு, ஆமா நீ தான் பண்ணியா இதை, ஏன் பண்ண, அதை எப்படி பண்ணலாம், நீ தப்பு பண்ண ஒத்துக்கிறியான்னு கேட்டா இவர் சிரிப்பாரு. அப்ப ராஜாக்கு பயங்கரமா கோவம் வந்துடுச்சு. கோவம் வந்ததும் என்ன பண்ணிட்டாரு, அது எப்படி நீ வந்து இந்த மாதிரி வந்து பேசுற சிரிச்சுக்கிட்டு இருக்க, நான் வந்து ராஜா பேசும்போது இவனை திரும்ப கழுமறையில ஏத்துங்கன்னு சொல்லி சொல்றாரு. அப்பயும் பட்டினத்தார் சிரிச்சுக்கிட்டே தான் இருக்காரு. கரெக்டுங்களா? ஏத்தும் பொழுது அவர் பாடுற என் சுயில் யாதொன்றும் இல்லை என்று சொல்லி பாடும் பொழுதுதான் அப்பதான் வந்து இறைவன் வந்து பட்டினத்தார் வந்து காப்பாற்றுறாரு. அந்த ராஜாக்கு வந்து அந்த விழிப்பு நிலை என்ற ஒரு விஷயம் வருது. இந்த கதையில இருந்து என்ன தெரியுது? என்னதான் துன்பம் வந்தாலும் என்னதான் மகிழ்ச்சி வந்தாலும் நீங்க வந்து அந்த பற்றற்றவனை பற்றி கொண்டு இருந்தீங்கன்னா ஓகேங்களா, அதுதான் வந்து உண்மையான தியான நிலையை தவிர்த்து நானும் தியானம் பண்றேன், நானும் அங்க போய் தீட்சை வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு மாலையை எடுத்து போட்டுக்கிட்டு எல்லார்கிட்டயும் போயிட்டு அங்க கேட்ட கதையை வந்து மறுபடியும் இன்னொருத்தர்கிட்ட வந்து அதை பாதி உங்களுக்கு புரிஞ்ச மாதிரி வந்து பாதி புரிஞ்சிருக்கும், பாதி புரியாம இருக்கும். அந்த பாதி புரிஞ்சது படி எல்லாருக்கும் சொல்லி நான் ஞானி ஆயிட்டேன் ஞானி ஆயிட்டேன்னு சொல்றதுனால நீங்க ஊருக்கு என்ன சொல்லிக்கலாமே தவிர்த்து உங்களால நிஜமா ஞானி ஆகவே முடியாது. நீங்க ஞானி ஆகணும்னா வெளி உலகத்தை நிப்பாட்டி உங்களுக்குள்ள இருக்கிற அந்த பற்றற்றவனை பற்றி கொள்ள வேண்டியதுதான் தலையாய கடமையா இருக்கும். கர்மிளா சாமி, உங்க கேள்விக்கு வந்து நான் வந்து பதில் கொடுத்துருக்கேன், கேளுங்க. மறக்காம வந்து லைக் பண்ணுங்க, எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு அனுப்புங்க. உங்களுக்கும் இந்த மாதிரி ஏதாவது கேள்விகள் இருந்ததுன்னா மறக்காம எங்களுக்கு கால் பண்ணுங்க. ஆத்மா வணக்கம். அன்பே சிவம், மனமே குரு.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.